ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் மன்னாரில் நேற்று நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
மன்னார் மற்றும் ஏனைய மாவட்டங்களுடன் இணைந்த வகையிலும் இந்தியாவுடனும் போக்குவரத்து திட்டங்களை முன்னெடுப்பதற்கான இயலுமையும் எங்களிடம் காணப்படுகிறது. மன்னாரை மையப்படுத்தி பாரிய அபிவிருத்தி யுகத்தை உருவாக்க முடியும். ஒரு புறத்தில் அபிவிருத்தி தொழிற்துறையை மேம்படுத்த முடியும், மறுபுறத்தில் உற்பத்தி கைத்தொழில் துறையை ஸ்தாபிக்கவும் முடியும். மன்னார் மாவட்டத்தில் 5 பிரதேச செயலாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. இந்த 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் கைத்தொழில் துறையை ஆரம்பித்து வேலையற்ற இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடியும். வேலைவாய்ப்புகளுக்கான அபிவிருத்தி மத்திய நிலையத்தினை ஆரம்பிக்க உள்ளோம். Artificial intelligence, computer science, information technology, modern technology, English language skill உள்ளிட்ட துறைகளில் மன்னார் மாவட்ட இளைஞர் யுவதிகளை ஸ்மார்ட் இளைஞர் யுவதிகளாக மாற்றியமைக்கும் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்பதனை கூறுகின்றேன்.
அண்மையில் தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. அது சம்பந்தமாக சில மாற்று கருத்துக்களை ஒரு சிலர் பேசி வந்தாலும் கூட கட்சி என்ற அடிப்படையில் அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்த பிற்பாடு மீண்டும் ஒரு முறை தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒருமித்து வாக்களிக்கின்ற ஒரு வாய்ப்பும், ஒரு தனித்த ஒரு வேட்பாளரை தமிழ் சமூகம் நிறுத்திவிட்டதான ஒரு செய்தி வந்திருந்தாலும் கூட படிப்படியாக நாட்டு நிலவரங்களை கருத்திலே கொண்டு எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு இந்த நாட்டின் அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்கின்ற இந்த முக்கியமான கட்டத்தை நாங்கள் வீணாக விரயம் செய்து விடாமல் ஒருமித்து ஒரு தெரிவை செய்வதன் மூலம் மாத்திரம்தான் எங்களுடைய அடுத்த கட்ட அரசியலை நாங்கள் சரி செய்து கொள்ள முடியும்.
இந்த தேர்தலிலே புத்திசாதுரியமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த போட்டி நிலையிலே யாரோடு பயணிப்பதன் ஊடாக தமிழ் பேசுகின்ற மக்கள் நிம்மதியாக வாழலாம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. 4 வருஷமாக எதுவும் செய்யாமல் நாங்கள் செய்த வேலைகளை நிறுத்துவதை மாத்திரம் செய்கின்ற ஒரு ராஜாங்க அமைச்சர் ஒன்று இந்த மாவட்டத்திலே எதுவும் செய்யாமல் செய்ய வருகிற வேலைகளை நிறுத்துகிற ஒரு ராஜாங்க அமைச்சர் இங்கு இருக்கிறார். அந்த ராஜாங்கம் என்று 2-3000 கொடுத்து அண்டாபுரத்திலே மீட்டிங்கா எங்கு ஏழைகள் இருக்கிறார்கள் என்று தேடி தேடி 3000 கொடுத்து சோத்து பார்சலும் கொடுத்து பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போய் நமது மக்களை சீரழிப்பதை நான் காண்கிறேன்.